ஒரு என்ன கமெண்ட் பண்றாரு, உங்க மூஞ்சிக்கெல்லாம் அந்த வீடியோ எல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு. எங்க மூஞ்சி முகரெல்லாம் பார்த்தா அந்த காய்கறி எல்லாம் வாங்கி நீங்க சாப்பிட்றீங்களா, சாப்பிடாம விட்டுருவீங்களா? விவசாயம் பண்ற நாங்களும் நாங்க செய்யற வேலையை வீடியோவே எடுத்து போடுறோம்னா எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க அதை பண்றோம். எத்தனையோ பேர் வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நாங்க வீடியோ போடுறதா உங்களுக்கு பெரிய குறையா இருக்குதா? பிடிச்சா பாருங்கலாம் விட்டுருங்க. அதுக்காக அந்த மாதிரி தப்பான விமர்சனம்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? எங்க வேலையை நாங்கள் கரெக்டா செய்யறோம்.
யாரும் திட்டிடாதீங்க. இது உண்மையா இருந்தா மட்டும் உண்மையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா, ஒரு வெளிநாட்டுக்காரன் விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறான், அவனுக்கு ஆயிரம் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. நாங்களும் தாங்க விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறோம். ஒரு ஃபாலோ பண்ண மாட்டேங்க, லைக் பண்ண.
அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா, விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கண்ணா. விவசாயம் ரொம்ப பிடிக்குன்னா அந்த கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. பிடிச்சிருந்தா என் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கண்ணா.
விவசாயத்தை பத்திலாம் வீடியோ போட்டா பார்க்க கூட மாட்டீங்க. ஏன் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க? அதுக்கு மேல ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க, ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாம் தேவைனாங்க ஒரு ஆடி பாடி சிரிச்சு வீடியோ போட்டா அதுக்கு லைக் பண்ணுவீங்க. இந்த விவசாயத்தை இப்படிதான் பண்ணணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு விவசாயம்னா அதை பார்க்க மாட்டீங்க. ஏங்க இந்த
ஏம்பா உங்களுக்கு தான் லைக்கும் வரல வியூஸும் போல, ஏன் வேஸ்டா வீடியோ போடுறீங்க?
லைக்ஸே வரலனாலும் பரவாயில்லைங்க, விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறத மட்டும் நான் நிறுத்த மாட்டேன்.
ஏங்க ஒரு நிமிஷம் லைக்ஸ்லாம் போட வேணாம். விவசாயிகளுக்கு உழைக்க மட்டும் தாங்க தெரியும், பொழைக்க தெரியாது. இது நாங்க வாங்கிட்டு வந்த சாபம். நீங்க விவசாயத்தை நேசிக்கிறவங்களா இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.
உங்களுக்கு எல்லாம் இந்த விவசாயம் பிடிக்குன்னா கிரீன் கலர் ஆட்டை கமாண்ட்ல பண்ணுங்க. இந்த விவசாயம் எங்களை பிடிக்குன்னா ப்ளூ கலர் ஆட்டை கமாண்ட்ல போடுங்க. எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குது, எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
யாரும் திட்டிடாதீங்க. இது உண்மையா இருந்தா மட்டும் உண்மையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா, ஒரு வெளிநாட்டுக்காரன் விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறான், அவனுக்கு ஆயிரம் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. நாங்களும் தாங்க விவசாயத்தை பத்தி வீடியோ போடுறோம். ஒரு ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க.
அம்மா காலையில ஏர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ரெண்டுமே பசு மாடு தாங்க. அந்த மாடு இந்த மாடு வந்து இது சினையா இருக்கு. ஆறு ஏழு மாசமாமா, ஏழு மாசம் இருக்கு.
ஆ
எங்க அம்மாவிட்ட கேட்கலாமா எப்ப இருந்து ஏர் ஓட்ட கத்துக்கிட்டீங்கன்னு?
நான் பிறந்ததுலேருந்து ஏற ஓட்டி கற்றுக்கிட்டு.
ஒரு ஆ
நான் எப்போ இருந்து எங்கள் அப்பங்க வீட்டில் இருக்கிறப்ப இருந்தே ஏற ஓட்டிட்டு
எத்தனை வயசுல இருந்து?
நானும் எப்படி இருந்தாலும் பத்து வயசுலேருந்து ஏற ஓட்டிட்டு.
சரி நிப்பாட்டி சொல்லு.
ஆ ஆ
மாட்டை அப்படித்தான் நிப்பாட்டுன்னு. எத்தனை வயசுல இருந்து ஏர் ஓட்டுன?
நானும் பத்து வயசுலேருந்து ஏற ஓட்டிட்டு இருக்கிறேன்.
பத்து வயசு.
ஆ நெசமாகவே வரல.
நிஜமாவா? ஆ
எனக்கு இப்போ சிறுசுல ஆறு ஏழு வயசுலேயே ரெண்டு மாடு வாங்கி கொடுக்க சொல்லி அழுதேன் எங்கள் அப்பாவை.
பாருங்க, இப்போ எல்லாம் எத்தனை பேர் இப்படி மாடு வாங்கி தர சொல்லி அழுதுருக்குவாங்க? யாருமே அழுக மாட்டாங்க.
நான் தான் அழுது, என்னால் உசுலந்தலை கள்ளிப்பட்டை எடுக்க முடியலையா, எனக்கு ரெண்டு மாடு வாங்கி கொடு, நான் மேய்ச்சிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துச்சு.
ஆ
எங்க அயலூர் வடக்கு மேய்க்காத இடம் இல்லை அந்த மாட்டை.
ஒரு மாட்டை நீ தானே சோளத்தட்டில மேய விட்டு கொன்னது.
இல்லப்பா, அதுல ஆள். அப்புறம் அப்ப இருந்து இங்கிட்ட யாரும் உழ ஓட்டுனாலும் போய் வாங்கி ஓட்டுவேன்.
ம்
நம்ம உழ ஓட்டி பழகணும்னு.
பரவாயில்லைங்க, இப்போ ஓரளவு நல்லா தான் அம்மா ஏர் ஓட்டுறாங்க. நல்லாவே ஓட்டுவாங்க, ஏர் ஓட்டுவாங்க, பாத்தி எல்லாமே பிடிப்பாங்க. அம்மா நீ எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணுத? இப்ப கேளுங்க, இதான் மெயின் பாயிண்டே இதுதான்.
ஏவல ஏவல நான் கல்யாணம் பண்ணதெல்லாம் கேட்டா நீங்க எல்லாமே ஆச்சரியம் தான்.
சரி சொல்லு, எத்தனை வயசு?
என்னை வயசுக்கு வரம் கட்டிக்கலையே எங்க அப்பன் கட்டி கொடுத்துட்டா எங்க அப்பாவு.
எத்தனை வயசுல?
அது பன்னெண்டு வயசு இருக்கு.
பன்னெண்டு வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏழு எட்டு குழந்தைகளை பெத்து, அடே சாமி. சரி நீங்களும் வாங்க ஏர் ஓட்டலாம், கூப்பிடுமா.
போ போடா போ. ஆ வர சொல்ல ஓட்டட்டும்,
அவர் ஐயப்பன் தான் ஏர் ஓட்டி பழகணும்னாரு.
வர சொல்லு.
வாங்கனே ஏர் ஓட்டலாம்.
இந்த மாட்டுல எல்லாம் நல்லா ஓட்டி பழகிக்கலாம்.
உங்களுக்கு எல்லாம் இந்த விவசாயம் பிடிக்குன்னா கிரீன் கலர் ஆட்டை கமாண்ட்ல பண்ணுங்க. இந்த விவசாயம் எங்களை பிடிக்குன்னா ப்ளூ கலர் ஆட்டை கமாண்ட்ல போடுங்க. எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குது, எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பாக்கலாமா? உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த விவசாயம் எங்களை பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குமோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. விவசாயி நாங்களும் வளர்ந்து கொஞ்சம் மேலே ஏறி வரோமே. உங்களுக்கு.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்க பேர் என்ன?
விஜய்,
விஜய். என்ன ஊர்ல இருந்து?
உடையார்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஆ, எங்க ஊர்ல புதுசா எருமை மாடு பார்த்துருக்கோம். எங்க ஊர்ல அந்த மாடெல்லாம் ஒரு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஆறு ஏழு லட்சம் ஒருத்தன் வீட்டுல இருக்கும்.
ஆமாங்க,
இப்ப யார் வீட்லயுமே இல்ல.
எங்கள்கிட்ட தான் இருக்குது.
உங்கள்ட்ட இருக்கு. இப்போ கிராமத்துல அந்த மாடு அழிஞ்சு வருது, அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கிராமத்துல
அதெல்லாம் இந்த வியாபாரிங்க வாங்கிட்டு போய் கேரளாவில் விற்கிறாங்கங்க.
ஆ ஆ ஆ ஆயிடுது.
அதனால தாங்க அழியிறது. செனை பிடிக்காம போகாமல் விருதாவை கிடக்கிறதுனால அழியிறது.
ஆ ஆயிடுது. இப்போ இந்த மாடு பராமரிப்புலாம் கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
என்ன கறவை இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கும், இல்லைன்னா கிராமத்தில் ஓட்டி போய் மேய்ப்போம் நாங்கள்.
ஆ ஆ ஆ.
அவ்வளோதாங்க.
இப்போ ஊர் ஊரா எல்லா ஊருக்குமே போயிடுவீங்களா நீங்க?
இல்லைங்க, இந்த ஊர் மட்டும்தாங்க நாங்கள் வருவோம். வேறு எங்கேயும் போக மாட்டோம். எங்கள் ஊர்லேயே தான் வச்சுருப்போம்.
ஆ அப்போ நம்மள்ட்ட எத்தனை எருமை மாடுண்ணா இருக்கு?
எங்கள்கிட்ட நாற்பது மாடு இருக்குது.
நாற்பது மாடு. இங்க கம்மியாக தான் இருக்கு போல.
வீட்டில் இருக்குங்க கறவை மாடு, சொந்த மாடு.
ஓ, இப்போ இது உங்க சொந்த மாடா அதெல்லாம்?
ரெண்டு பேர் மாடு, எங்கள் அண்ணன் மாடு, என் மாடு.
ஆ பார்த்தா ஆளு ஆனால் ஏழ்மையான மாதிரி இருக்கீங்க. நல்லா எருமை மாடெல்லாம் வச்சுட்டு, ஆனால் ஊருக்குள்ள ஊருக்குள்ள நல்லா பணக்காரங்க பணக்காரங்களா இருக்கீங்க இருப்பீங்களோ?
எங்களுக்கு எங்களுக்கு வேலையே இதானங்க.
ஆ
இந்த கூலி வேலையா நாங்கள் போகிறோம். இதை வச்சு தான் நாங்கள் சோறு தின்னாகணும்.
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லண்ணா.
வேற வழி கிடையாது எங்களுக்கு.
ஆ, இப்போ இதில் பர இதில் மா கண்ணுக்குட்டிலாம் இருக்காண்ணா? கறக்கிற கண்ணுக்குட்டி?
இதெல்லாம் விருதா மாடுங்க.
ஆ எனக்கு ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அந்த பருத்தி பருத்தி கொள்ள போகுது.
ஆ, இப்போ இதில் இப்போ நம்மளுக்கு எத்தனை எருமை மாடு இருக்குது இதில்?
எனக்கிட்ட பத்து மாடு இருக்குது, எங்கள் அண்ணன்ட்ட பத்து மாடு இருக்குங்க. பசு மாட்டுலேயும் அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு இருக்குங்க.
இப்போ கடை கட்டுறதெல்லாம் இங்கே இப்போ ஒரு நைட்டு இப்போ எப்படி காசுலாம் எப்படிண்ணா அது?
இந்த இங்கே தாங்க கட்டுறோம். இந்தாண்ட நூறுரூவா நூற்றம்பது ரூபா தராங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான் தருவாங்களா? இது சாணி நிறையா போடுமாண்ணே?
அதெல்லாம் இதே வேணாங்கிறாங்க இவங்க, எங்கேயாச்சும் கட்டிங்க வேணாங்கிறாங்க.
ஆ ஆ ஆ வேணாங்கிறாங்க.
ஆமாங்க.
இப்போ இப்போ இது பால்லாம் இப்போ கறக்கிற மாதிரிலாம் என்னென்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் கறவை இல்லைங்க, இதெல்லாம் கறவை கிடையாது.
ஆ, எதுவுமே இப்போ இதில்
இதில் எதுவுமே கறவை கிடையாது, எல்லாம் விருதா மாடு தான்.
க கறக்கிற வீட்டில் வச்சுப்பீங்களா?
கறக்கிற மாடுலாம் வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்குது.
அந்த பால்லாம் என்னென்ன பண்ணுவீங்க?
அது பண்ணையில் ஊற்றுறோங்க.
ஆ, அது எப்படிண்ணா ரேட்லாம் எவ்வளோண்ணா அது?
நாற்பது ரூபாயும் வரும், ஐம்பது ரூபாயும் வருங்க, முப்பது ரூபாயும் வருதுங்க.
ம். ஆ ஆ ஆ பண்ணைக்கு மட்டும்தான் ஊற்றுவீங்க.
அப்படிதாங்க பண்ணைக்கு தான் ஊற்றுறோம். ஆமாங்க.
இப்போ அந்த இப்போ இந்த நார்மல் பசுமாட்டு பாலுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
கறவை மாடு மட்டும் வீட்டில் இருக்கும். அது நீட்ட மாரி இருக்கும், இது கொஞ்சம் திக்காக இருக்கும்.
ஆ, திக்காக இருக்கும். நீங்கள் குடிக்கிறது எல்லாமே எருமாட்டு பால் தான் குடிப்பீங்க.
இப்போ ரெண்டும் கலந்து தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
எருமை மாட்டு பாலை சுத்தமாக குடிக்க முடியாது, நல்லா இருக்காது, தேவட்டடும், கொஞ்சம் தேவடும்.
ஏன் குடிக்க பச்சையாக குடிக்க முடியாதா? ஆ ஆ ஆ. மிச்சப்படி இதில் உங்களுக்கு இந்த இப்போ எருமாடை மேய்க்கிறது கஷ்டம் அதெல்லாம் எப்படி?
எதுவுமே கிடையாது. நாங்கள்லாம் பிறந்ததுலேருந்து இதாங்க வச்சுருக்கோம்.
ஆ
எங்களுக்கு பிறந்ததுலேருந்து இதாங்க சோறே போடுது.
ஆ, இதான் சோறு போடுது.
ஆமாங்க.
ஆ பட்
இதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் வேலை கிடையாதுங்க.
ஆ ஆ.
இதுதான் பார்த்து.
இப்போ நைட்டில் இங்கே தங்கிப்பீங்களாண்ணா எப்படிண்ணா?
ஆ, ஒரு ஆள் தங்கிப்போம், ஒரு ஆள் வீட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்து வருவாங்க. வண்டியில் போய் எடுத்துகிட்டு தான் வரணும். மறுநாள் தான் வருவான்.
உடையாபாளையம் போயிட்டு வருவீங்களா? டெய்லி டெய்லி டெய்லியும் போயிட்டு வந்துடுவீங்களா?
ஒரு ஆள் போயிட்டாரு, ஒரு ஆள் போய் தான் வரணும்.
ஆ ஆ ஆ ஆ.
சாப்பாடு அங்கேருந்து எடுத்து வந்துடுவாங்க.
இப்போ இதில் எத்தனை மாடுண்ணா சனியாக இருக்காண்ணா ஏதாச்சும்?
ஒரு மூணு நாலு மாடு சனையாக இருக்குது.
சனியாக இருக்குது.
ம், பசு மாடு நாலு மாடு இருக்குது, ஏறு மாட்டில் நாலு மாடு இருக்குது.
ஆ, எருமை மாடு பசு மாடும் எ- பசு மாடும் சனியாக இருக்குது. ஆ ஆ ஆ.
ஆ, சனையாக இருக்குது ரெண்டு மாடுமே இருக்கு.
Okay okay. இப்போ சா சாப்பாடுலாம் கரெக்டாக நைட்டில் வந்து நீங்கள் வந்து கடையிலலாம் போய் வாங்கிலாம் சாப்பிட மாட்டீங்க?
ஆஹா, வீட்டிலேருந்து எடுத்து வந்து சாப்பிட்றதாங்க.
ஆ, சாப்பிட்றது தான்.
ஆமாம்.
ஆ
ஒரு ஆள் தங்கி கண்டிப்பாக இருந்தே ஆகணுங்க. பொருளை போட்டுட்டு வெளில போக முடியாதுல்ல.
ஆ ஆமாம்.
அப்பா பாட்டங்காலத்துலேருந்து வச்சுருக்கோம்.
இப்போ எருமாடை நீங்கள் உங்கள் அப்பா பாட்டங்காலத்துலேருந்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ, உங்கள்கிட்ட ஆ ஆ.
எங்களுக்கு தொழிலே இதாங்க, வேற எந்த தொழிலுக்கும் போக மாட்டோம் நாங்கள்.
சரி சரி. உங்கள் பசங்கள்லாம் இருக்காங்களா உங்கள் வீட்டில்?
பையனெல்லாம் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறான்.
எல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க.
ஆ, கிடையாது.
ஆ ஆ
ரெண்டு பையன் இருக்கானோ. எங்கள் அண்ணன் பையன் ஒரு மாட்டு வியாபாரம் பண்ணுறான், என் பையன் காலேஜ் போயிட்டுருக்கான்.
ஆ ஆ, பரவாயில்ல.
ரெண்டு பையன்.
ஆ, பசங்களை நல்லா படிக்க வைக்கிறீங்க. ஆ ஆ.
ஆ ஆ ரெண்டு பையன் போயிட்டுருக்கானோ. லீவு நாள்லேயே மாட்டிகிட்டு வருவானோ.
இதற்கு கொட்டா போடணும் அந்த இதெல்லாம் எதுவுமே அவசியமே கிடையாது எருமாட்டுக்கு.
எருவ மாட்டுக்கு வந்து மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் தலையெழுத்து கிடக்க வேண்டியதுதான்.
நடக்க வேண்டியதான், அது அப்படியே கிடக்கும்.
ஆமாங்க.
ஆ, பராமரிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது.
கொட்டாயெல்லாம் எதுவும் கிடையாது. என்ன அதுக்கு சென ஊசிக்கெல்லாம் கடா இருக்குல்ல, அது மாடு வீட்டில் காளை மாடு இல்லைங்க, காளை மாடு விற்றுட்டோம்.
மாடு ஊசி அந்த ஏதாவது அந்த இதெல்லாம். ஆ, மா காளை மாடு எத்தனை இருக்கு? காளை மாடு எல்லாமே எப்படிண்ணா சாணா?
ஊசி டாக்டர் வந்து ஆ டாக்டர் வந்து ஊசி வச்சுருவாங்க.
ஊசி மட்டும் தானா? ஆ ஆ. இது நம்ம நேச்சுரல்.
அதில் அங்கேயே வச்சு ஊசி ஓட்டுவாங்க.
இப்போ காளை போடுறா அப்படி எப்படிண்ணா அது வந்து ரெண்டு கண்ணுமே இதாகுமா? ஆணும் பிறக்கும் பெண்ணும் பிறக்குமா ஊசி போட்டா எப்படி?
அது காளை போடுற மாடை வந்து கிடையாது ஒன்று போட்டாலும் பிறந்தது தான், காளை கன்று பிறந்தாலும் பிறந்தது தாங்க.
ஆ
இது வந்து ஒன்று ஆண்டவன் செயல் தானே. இது இது கேரண்டியாக வந்து இப்போ இந்த மாடு எங்கள் என் மாடு கிடையாது கன்று தான் போடும் அப்படின்னு சட்டமெல்லாம் பேச முடியாது.
ஆ ஆ ஆ
அது எது போடுதோ ஆண்டவன் செயல்.
ஆ
இப்போ இங்கேயே போட்டு கிடந்தாலும் க- ஓட்டிட்டு போக வேண்டியதுதான்.
ஓட்டிட்டு போக வேண்டியதான். இந்த மாரி நீங்கள் வயலில் மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஆடு போட்டுல போட்டிருக்கானா?
ஆமாம், போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அது போட்டிருக்கு.
ஆ, ஒரு மாடு போட்டிருக்கு. ஒரு ஒ- ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டு அந்த அந்தாண்ட கடந்தப்ப போட்டு ஓட்டிட்டு போயிட்டோம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் ஒரு இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா எத்தனை நாள் இருப்பீங்க?
ஒரு மூணு நாலு மாதம் இருப்போம்.
மூணு நாலு மாதம் இருப்பீங்க.
ஆ, இருப்போம்.
ஆ
நாலு மாதம் சுத்தமாக இருப்போம்.
ஆ
அப்புறம் எங்கள் ஊருக்கு போயிடுவோம். பாக்கி எங்கேயும் போக மாட்டோம் கிராமத்துக்கெல்லாம்.
ஆ ஆ
இது அஞ்சு வருஷமாக இங்கே தான் வந்துட்டு இருக்கேன் நான்.
ஆ அஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அந்த மழை பெஞ்சா பில்லு இருக்கும்.
இங்கே மழை பெஞ்சிச்சுன்னா போயிடுவோம் நாங்கள் ஊருக்கு.
இப்போ இந்த இங்கெல்லாம் இப்போ அறுவடை பண்ணிடுவாங்க. சரி, இப்போ இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆ கிளம்பிடுவீங்க.
வயல்லாம் நட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, கிளம்பிடுவோம்.
இப்போ அடுத்து வேறு ஊருக்கு போயிடுவீங்களா? ஆ ஆ அங்கேயே போயிடுவீங்க.
ஆஹா, எங்கள் ஊருக்கு போயிடுவோம், உடையார்பாளையமே.
அங்கே மேய்ச்சல் அங்கே மேய்ச்சல் நிறைய இடம் இருக்குமா?
ஆமாம், அங்கேருந்து மாடு சூப்பராக மேயும் அங்கே. ஆ, புல்லு அரண்மனை காடு கிடக்குறதுல நிறையா, அங்கே போய் மேயும்.
ஆ ஆ இப்போ இந்த தயிர், எருமை தயிரை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
அங்கேயும் மேய்ப்போம்.
நான் ஒரு டைம் தான் சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ ருசியாக இருந்திருக்கும். ஆனது.
அது தயிர் அவ்வளோதான் நாங்கள் போட்டு வியாபாரம் பண்ணதில்லை.
ஆ ஆ தயிர் வெண்ணெய் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்களா?
பால் மட்டும்தான் பண்ணல. அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டோம்.
ஆ பா லிட்டர் எவ்வளோண்ணா போகுதுன்னு சொன்னீங்க?
அப்படியே கொண்டு இப்போ கரண்ட் அப்படியே ஊற்றி விடுவோம். நாற்பது ஐம்பது ரூபா போகும்.
நாற்பது ஐம்பது ரூபா. நம்ம நம்ம இந்த மாதிரி சாதா பசு மாட்டு பால் அதுவும்.
அது முப்பது ரூபா இருபத்தெட்டு ரூபா இப்படி தான் போகும்.
ம் சரிங்க.
அவ்வளோ.
எனக்கு மாட்டை பற்றி அவ்வளோவா தெரியாது, இப்போ தான் தெரியும். ஏதாவது தப்பாக கேட்டால் தானே மன்னிச்சிங்க.
அதனால ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேட்கறதுனால
ஆ சரி, எப்படி நீங்கள் இதை என்ஜாய் பண்ணி ஜாலியாக அனு ஆ அப்படியே இப்போ மாடு பின்னாடியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
பொழுது ஓட்டுற மாரி போய்க்க வேண்டியது, அவ்வளோதான். அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது.
இதில் எதுவும் கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியல. ஆ அந்த தொழிலை அனுபவிச்சு பண்ணால் கஷ்டம்.
அதெல்லாம் எந்த கஷ்டமும் இப்போலேருந்தே சர்வீஸ் ஆகிடுச்சு இல்லை, அதனால எங்களுக்கு கஷ்டம் தெரியாது.
ஆ ஆ
எங்களுக்கு தொழிலே இதுதான்.
உங்களை பற்றி கலந்துட்டு ரொம்ப நன்றிங்கண்ணா.
தப்பு இல்லை. ஆ, ஓகே.
ஆ சரி, உங்கள் பேர் என்னென்ன சொன்னீங்க?
என் பேர் விஜி.
சரி, நன்றி.
ஒரு பொண்ணு கண்ணடிச்சதை விட ஒரு நிமிஷத்துல ஒரு லட்சம் பேருக்கு பார்த்து லைக் போடுறீங்க. அதே ஒரு பெரிய மனுஷங்க, ஒரு விவசாயியா அந்த லைக் போட மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. மேலே தள்ளிடாதீங்க. எப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு லைக் போட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். நூற்றி இருபது கோடி சப்ஸ்கிரைபர்ஸ், நூற்றி இருபது கோடி வாடிக்கையாளர்களை வச்சுள்ள ஒரு துறை வந்து ரொம்ப நஷ்டத்தில் போகுது. அது என்ன துறை தெரியுமா? விவசாயத்துறை.
ஏங்க ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள். விவசாயம் செய்கிறவங்கள பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டும் பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.